Punjab மாநிலம் அமிர்தசரஸில் போர் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்று வருகிறது. விவரங்களோடு செய்தியாளர் ஐயப்பன் இணைப்பில் இருக்கிறார். ஐயப்பன், வணக்கம். தற்போது நாடு முழுவதும் போர் பாதுகாப்பு ஒத்திகை துவங்கி இருக்கக்கூடிய நிலையில் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் போர் பாதுகாப்பு ஒத்திகை தற்போது துவங்கி இருக்கிறது. அங்கு என்னென்ன மாதிரியான வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது? தொடர்ந்து எந்தெந்த துறை சார்ந்த அதிகாரிகள் இந்த ஒத்திகை நிகழ்வுல பங்கேற்றிருக்கிறார்கள்? முழு தகவல்கள்.
வணக்கம் மௌனிகா. அதாவது காஷ்மீரில் அப்பாவி மக்களை குறிவைத்து கடந்த மாதம் ஒரு தாக்குதலானது நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலின் விளைவாக 26 பேர் கொல்லப்பட்டனர். அதாவது இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் operation sindoor நேற்றைக்கு இந்தியா மூலமாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய 9 இடங்களில் நடைபெற்றதை அடுத்து இந்தியா முழுக்கவே ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு போர் பதற்ற சூழ்நிலையானது உருவாகி இருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமிர்தசரஸில் அங்கு வந்து பார்த்தீர்கள் என்றால் அந்த போர் ஒத்திகையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போர் ஒத்திகையின் போது காவல்துறை அதிகாரிகள், NDRF அதிகாரிகள், அதை தாண்டி அங்க இருக்கக்கூடிய மருத்துவ அதிகாரிகள், இவை தவிர எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள், ஏனெனில் பஞ்சாபினை பொறுத்த மட்டிலும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் எல்லை பகுதியாக இருக்கக்கூடிய சூழலில் அந்த ஒரு எல்லையானது மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதன் விளைவாக இந்த ஒரு பகுதியை பொறுத்த மட்டிலும் மிகுந்த, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளை காட்டிலும் பாகிஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடியதால் இந்த ஒரு பகுதியானது மிகவும் முக்கியமான ஒரு இடமாக பார்க்கப்படக்கூடிய சூழலில் இங்கு போர்ப்படை அந்த ஒரு ஒத்திகையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஏதேனும் தீ போன்ற அசம்பாவிதங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில், அதாவது இங்க பெரிய அளவு குண்டு வெடிப்பு நடக்கக்கூடிய பட்சத்தில் உயிரிழந்திருக்கக்கூடிய, அதாவது ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய பட்சத்தில் அப்படிப்பட்ட நபர்களை எப்படி அவர்களை தற்காத்துக் கொண்டு அங்கு உடனடியாக அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வது, அதே போல அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை எப்படி அவர்கள் அவர்களாகவே தற்காத்துக் கொள்வது, ஏதேனும் ஒருவேளை குண்டு மழை பெய்யக்கூடிய பட்சத்தில் எப்படி அவர் ஒவ்வொரு மக்களும் அதாவது தரையில் படுத்து அவர்களுடைய உயிரினை தற்காத்துக் கொள்வது, இது போன்ற நிகழ்வுகளும், அதே போல தீ போன்றவை இருக்கக்கூடிய பட்சத்தில் மிகப்பெரிய அளவு அந்த தீயினை எவ்வாறு பொதுமக்களாகவே அணைப்பது, இது போன்ற ஒரு விளக்கங்களை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த ஒரு போர்ப்படை ஒத்திகையானது பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் நடைபெற்றது. குறிப்பாக இந்த ஒரு நிகழ்வின் மூலம் அதாவது மத்திய உள்துறை அமைச்சகமானது தெரிவித்திருப்பது, இதற்கு இந்த ஒரு நிகழ்வின் காரணமாக பொதுமக்கள் அதாவது யாரும் அச்சப்பட தேவையில்லை, அதே நேரம் ஒவ்வொருவரும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்று விளக்கும் விதத்தில் இந்த ஒரு ஒத்திகை நிகழ்வானது நடைபெற்றது. மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி ஐயப்பன்.